வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. புதுச்சேரியில் எழுபத்தி எட்டு புள்ளி தொன்னூறு சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாகவும் தகவல். தமிழகத்தில் இறுதி வாக்குப்பதிவு சதவீதம் என்பது சிறிய அளவில் மாறுபட்டு இருக்கலாம். Thanthi TV நிகழ்ச்சியில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கம். கேரளாவில் பறவை காய்ச்சல் காரணமாக தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரம். நாமக்கல் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கோழி பண்ணைகளில் கிருமி நாசினி மருந்து தெளிப்பு. தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட வெயில் தாக்கம் அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே பூத்துக் குலுங்கும் கொன்றை மலர்கள். சாலை வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கண்டு ரசிப்பு. மதுரையில் சித்திரை திருவிழாவையொட்டி இன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம். ஒரு லட்சம் பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து அளிக்க சமையல் பணிகள் தீவிரம். சீனாவின் குய்ஷியூ மாகாணத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த மலை சிகரம். ஆயிரக்கணக்கான படிகள் ஏறி மலை சிகரத்திற்கு சென்று இயற்கையை ரசிக்கும் மக்கள். டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற I P L cricket முப்பத்தி ஐந்தாவது லீக் போட்டி அறுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் இறுதி வாக்கு விழுக்காடு சிறிய அளவில் மாறுபடலாம் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கமளித்துள்ளார். ஒரு சில பகுதிகளில் இரவு ஏழு மணிக்குள் வாக்குப்பதிவு முடிவடைந்ததாகவும் ஒரு சில இடங்களில் வாக்குப்பதிவு முடியவில்லை என்பதால் அப்போதைய நிலவரப்படி கிடைத்த உத்தேச தகவல்களை முதலில் வெளியிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி எழுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத வாக்குகள் என்று தெரிவித்ததாக கூறிய சத்யபிரதா சாஹூ, தூத்துக்குடியில் நள்ளிரவு பனிரண்டு மணி வரை தரவு கொடுக்க முடியாததால் காலையில் கிடைத்த தரவுகளின்படி அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் என்று வெளியிட்டதாக விளக்கமளித்தார். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பதிவான வாக்குகள் இப்போது கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வருவதாக கூறிய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, முழுமையாக பதிவேற்றம் செய்ததும் சிறிய அளவில் வாக்கு விழுக்காடு மாறுபட்டு இருக்கலாம் என்றும் தெரிவித்தார். தந்தி டிவியின் ஆயுத எழுத்து விவாத நிகழ்ச்சியில் ஏறி இறங்கிய வாக்கு சதவீதம் யாருக்கு சாதகம் என்ற தலைப்பில் அனல் பறக்கும் விவாதம் நடைபெற்றது. இதில் தாமே முன்வந்து தொலைபேசி வாயிலாக பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, வாக்குச்சாவடி வாரியாக விவரங்கள் கிடைக்கப்பெற்ற பின்னரே தமிழகத்தில் இறுதி வாக்குப்பதிவு நிலவரம் தெரியவரும் என்று தெரிவித்தார். இதனிடையே மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாகவும் புதுச்சேரியில் எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது.
கேரளாவில் பறவை காய்ச்சல் காரணமாக தமிழகத்தில் நோய் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நாமக்கல், சேலம், ஈரோடு உள்ளிட்ட பகுதியில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முட்டை கோழி பண்ணைகளில் கோழிகள் மற்றும் கோழி முட்டைகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்களுக்கும் கிருமி நாசினி மருந்து தெளித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை கோழி பண்ணையாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே கேரள தமிழக எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பனிரண்டு சோதனை சாவடிகளில் சிறப்பு கால்நடை பராமரிப்புத் துறையின் குழுவினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்த முதுமலை பந்திப்பூர் சாலையில் புலி தாக்கி உயிரிழந்த குட்டியை பிரிய மறுத்து தாய் யானை பாச போராட்டம் நடத்தியது. இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. தண்ணீர் தேடி பந்திப்பூர் புலிகள் காப்பக பகுதி தேசிய நெடுஞ்சாலையில் குட்டியுடன் ஒரு தாய் யானை நடமாடியது. அந்த வழியாக புலி ஒன்று குட்டி யானையை தாக்கி கொன்றது. உயிரிழந்த குட்டியை பிரிய மறுத்து தாய் யானை அதன் அருகே நின்று பந்திப்பூர் சாலை வழியாக சென்ற வாகனங்களை விரட்டியது. இதையடுத்து பாதுகாப்பு கருதி தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியில் உள்ள கக்கநல்லா சோதனை சாவடியை வனத்துறையினர் மூடினர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே கிராமத்திற்குள் முதலை புகுந்ததால் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். கடமங்குடி கிராமத்தைச் சேர்ந்த காந்திராஜ் என்பவரின் வீட்டிற்கு பின்னால் முதலையை கண்ட கிராம மக்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் மூன்று அடி உயரம் கொண்ட முதலையை பிடித்து கயிறு கட்டி பாதுகாப்பாக வேனில் ஏற்றி சென்று அணைக்கரை கொள்ளிடம் ஆற்றில் விட்டனர். இதனால் கிராம மக்கள் நிம்மதியடைந்தனர். துபாய்க்கு வேலைக்கு சென்ற தனது கணவரை மீட்டுத் தரக்கோரி சிவகங்கையைச் சேர்ந்த பெண் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். கூத்தாண்டம் பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு துபாய்க்கு வேலைக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் தன்னை ஒரு நபர் அடிப்பது போன்ற வீடியோவை பார்த்திபன் தனது மனைவி மதுபாலாவுக்கு அனுப்பியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மதுபாலா தனது கணவரை மீட்டுத் தரக்கோரி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே பெண் கொலை வழக்கில் தொடர்புடைய ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். பக்கிரி மானியம் கிராமத்தைச் சேர்ந்த கோமதி என்ற பெண் முன்விரோதம் காரணமாக அடித்து கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வழக்கில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு தலைமறைவாக இருந்த ஒரு பெண் உட்பட ஐந்து பேரை கைது செய்தனர். தேர்தல் பணிக்காக வந்த துணை ராணுவ படையினருக்கு திருத்தணி போலீசார் பிரியாணி விருந்து அளித்தனர். மக்களவைத் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட துணை ராணுவப் படையினர் திருத்தணி வந்தனர். தேர்தல் முடிவடைந்த நிலையில் ஊர் திரும்பிய துணை ராணுவத்தினருக்கு திருத்தணி போலீசார் பிரியாணி விருந்து அளித்து வழி அனுப்பி வைத்தனர். சென்னையில் இரண்டு காவலர்களை கஞ்சா வியாபாரிகள் தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த பதிவேடு குற்றவாளியான உமாபதியை போலீசார் விசாரணைக்காக அழைத்துள்ளனர். அப்போது உமாபதி இரு காவலர்களையும் தாக்கிவிட்டு தப்ப முயன்ற நிலையில் நண்பருடன் சேர்ந்து போலீசாரை பீர் பாட்டில் கற்களால் தாக்கிவிட்டு தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. காயமடைந்த இரு காவலர்களும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தப்பி ஓடிய உமாபதி உள்ளிட்ட இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள எரகனஹள்ளி, பனக்கள்ளி உள்ளிட்ட கிராமங்களில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் அங்கு பயிரிடப்பட்டிருந்த ஏராளமான வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்ததாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் அதிகபட்சமாக ஈரோட்டில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் அருகே உள்ள கூத்தாண்டவர் கோவிலில் இந்த ஆண்டு சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் இருபத்தி மூன்றாம் தேதி சாமி கண் திறத்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் திருநங்கைகள் தங்களை மணப்பெண்கள் போல் அலங்கரித்துக் கொண்டு கோவில் பூசாரியின் கையால் தாலி கட்டிக் கொள்வார்கள். மறுநாள் இருபத்தி நான்காம் தேதி சித்திரை தேரோட்டம் நடக்கிறது. தேர் அழிக்களம் நோக்கி புறப்பட்டதும் திருநங்கைகள் தாலியை அறுத்துக் கொண்டு வெள்ளை சேலை அணிந்து விதவை கோலம் பூண்டு காட்சியளிப்பார்கள். இந்த நிலையில் சித்திரை திருவிழாவில் பங்கேற்பதற்காக விழுப்புரத்தில் திருநங்கைகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்த முதுமலை செல்லும் வழியில் ஏராளமான கொன்றை மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. மஞ்சள் நிறத்தில் காண்போரை கவரும் வகையில் உள்ள கொன்றை மலர்கள் தேசிய நெடுஞ்சாலையின் இரு புறங்களிலும் பூத்து குலுங்கி காணப்படுகிறது. அவை வாகனங்களில் செல்வோரை வெகுவாக கவர்ந்துள்ளன. மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இதையொட்டி வெட்டிவேர் மற்றும் நறுமண மலர்களால் திருக்கல்யாண மேடை அலங்கரிக்கப்பட்டுள்ளது. திருக்கல்யாணத்தை காண வரும் பக்தர்களின் வசதிக்காக நிழல் பந்தல்களும் இருபது எல்இடி திரைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. திருக்கல்யாணத்தை முன்னிட்டு ஒரு லட்சம் பக்தர்களுக்கு மதுரை சேதுபதி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் திருக்கல்யாண விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களின் வருகையையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. திருத்தணி முருகன் கோவில் சித்திரை பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்வான தேர்பவனி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தேரை திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்கள் போகர் சன்னதியில் சிறப்பு அபிஷேக வழிபாடுகள் செய்து பூஜையில் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் நவகிரக ஸ்தலங்கள், அறுபடை வீடுகள், சித்தர்களின் ஜீவ சமாதிகளை வழிபட வந்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
கர்நாடகா மாநிலம் சிக்பள்ளாப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் முத்ரா கடன் திட்டம் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்றார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூன்று கோடி பெண்கள் லட்சாதிபதிகளாக இருப்பார்கள் என்பது மோடியின் உத்தரவாதம் என்றும் பிரதமர் கூறினார். எதிர்காலத்தில் ஏழை மக்களுக்கு மூன்று கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். பீகார் மாநிலம் பாகல்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ராகுல்காந்தி, நாட்டில் உள்ள எழுபது கோடி மக்களின் மொத்த சொத்து மதிப்பும் இருபத்தி இரண்டு தனிநபர்களின் மொத்த சொத்து மதிப்பும் சமமாக இருப்பதாக கூறினார். இத்தகைய ஏற்றத்தாழ்வு உள்ள நிலையில் நாட்டின் சொத்துக்களை அம்பானி, அதானிக்கு பிரதமர் மோடி தாரை வார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார். மக்களவைத் தேர்தலில் பாஜக நூற்றி ஐம்பது தொகுதிகளை தாண்டி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது எனவும் ராகுல்காந்தி தெரிவித்தார். கேரள மாநிலம் பத்தனம்திட்டாவில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய பிரியங்கா காந்தி, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மணிப்பூர் பிரச்சினையை தீர்த்து மாநிலத்தை அமைதியான வாழ்க்கைக்கு கொண்டுவரப்படும் என்று கூறினார். பாஜகவுடன் கேரள முதல்வர் பினராயி விஜயன் சமரச அரசியலில் ஈடுபட்டதாகவும் ராகுல்காந்திக்கு எதிராக மட்டுமே அவர் பேசுவதாகவும் பிரியங்கா காந்தி விமர்சித்தார். கேரளாவில் வேலையில்லா திண்டாட்டம் கடுமையாக இருப்பதாக கூறிய பிரியங்கா காந்தி, கட்சிக்காரர்களுக்கு மட்டுமே அரசு வேலை கிடைப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேற்குவங்க மாநிலம் மால்டாவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி இசைக்கலைஞர்களுடன் சேர்ந்து மேடையில் உற்சாகமாக நடனமாடி தொண்டர்களை மகிழ்வித்தார். மணிப்பூர் மக்களவைத் தொகுதிகளில் உள்ள பதினொன்று வாக்குச்சாவடிகளில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மறு வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் மணிப்பூரில் குறிப்பிட்ட வாக்குச்சாவடிகளில் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் மொத்தம் நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டுமென மணிப்பூர் காங்கிரஸ் தலைவர் கே மேகச்சந்திரா மனு அளித்தார். இந்த நிலையில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பதினோரு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா மாநிலம் குருகிராமில் காலி மனையின் சுவர் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் ஏழு வயது சிறுமி உட்பட நான்கு பேர் உயிரிழந்தனர். அங்குள்ள அர்ஜுன் நகர் பகுதியில் வழக்கம் போல் சிலர் நாற்காலியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் முழுவதும் பக்கத்து வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரள மாநிலம் கொச்சியில் திரைப்பட இயக்குநர் ஜோஷியின் வீட்டில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் கொள்ளை போன சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீப்பனம்பள்ளி நகரில் உள்ள திரைப்பட இயக்குநர் ஜோஷி வீட்டிற்குள் அதிகாலையில் நுழைந்த திருடன் பணம், தங்க நகைகள், இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான வைர நெக்லஸ் மற்றும் விலை உயர்ந்த கை கடிகாரங்கள் ஆகியவற்றை திருடி சென்றுள்ளான். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து எர்ணாகுளம் தெற்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சீனாவின் தென்மேற்கு பகுதியில் உள்ள குய்ஷியூ மாகாணத்தில் ஃபேன்ஜிங் என்ற இயற்கை எழில் சூழ்ந்த உயரமான மலை சிகரம் உள்ளது. மேகங்களில் மிதக்கும் அந்த மலை சிகரத்தில் உள்ள அழகிய கட்டிடத்திலிருந்து பசுமையான இயற்கையை ரசிக்க சீன மக்கள் பலர் மலைப்பாதையில் பயணித்தும் ஆயிரக்கணக்கான படிகள் ஏறியும் மலை சிகரத்திற்கு செல்லும் வீடியோ வெளியாகி இயற்கை ஆர்வலர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. I P L கிரிக்கெட்டின் முப்பத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் அறுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அபார வெற்றி பெற்றது. டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற டெல்லி அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களில் இருநூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் குவித்தது. பின்னர் இருநூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய டெல்லி அணி இருபது ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் அறுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. புதுச்சேரியில் எழுபத்தி எட்டு புள்ளி தொன்னூறு சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாகவும் தகவல். தமிழகத்தில் இறுதி வாக்குப்பதிவு சதவீதம் என்பது சிறிய அளவில் மாறுபட்டு இருக்கலாம். Thanthi TV நிகழ்ச்சியில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கம். கேரளாவில் பறவை காய்ச்சல் காரணமாக தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரம். நாமக்கல் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கோழி பண்ணைகளில் கிருமி நாசினி மருந்து தெளிப்பு. தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட வெயில் தாக்கம் அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே பூத்துக் குலுங்கும் கொன்றை மலர்கள். சாலை வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கண்டு ரசிப்பு. மதுரையில் சித்திரை திருவிழாவையொட்டி இன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம். ஒரு லட்சம் பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து அளிக்க சமையல் பணிகள் தீவிரம். சீனாவின் குய்ஷியூ மாகாணத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த மலை சிகரம். ஆயிரக்கணக்கான படிகள் ஏறி மலை சிகரத்திற்கு சென்று இயற்கையை ரசிக்கும் மக்கள். டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற I P L cricket முப்பத்தி ஐந்தாவது லீக் போட்டி அறுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வெற்றி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.